எந்த அளவுக்கு இருக்கு இப்போ. ஃபர்ஸ்ட் நான் இதை யூடியூப்ல போட்டிருப்பேன் வரும்போதே. இங்கே இப்படி வந்த அன்னைக்கு ரொம்ப குட்டியா இவ்வளவுதான் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு இருக்கு. 5 மாசம் ஆச்சு. ஸோ இப்போ நான் மருதாணி இவ்வளவு பறிச்சிருக்கேன், அரைச்சி வைக்கலான்னு. அந்த மேல மேல வளர்ந்து போனது எடுத்தாதான் கீழல இருந்து கொஞ்சம் குரோத்தா வரும். மேலதான் ரொம்ப பெருசா வளர்ந்து போயிருக்கு. ஆமா, நான் அந்த மருதாணி பறிச்சிட்டு இருக்கேம்மா, இரு வரேன். செம்ம கலர் வரும் இந்த மருதாணி. அடுத்தது இதுல போடுறதுக்கு முக்கியமான ஒரு இலைய பறிக்க போறோம். ஸோ காயஸ், இது என்னன்னு பாத்தீங்களா? இந்த வீட்டுல குடி வரும்போது இது சும்மா இத்தனோண்டு காம்பு தான் இருந்துச்சு. கொடி கீழே இருந்தது. இது சப்போட்டா மரம். இதுவும் இந்த அளவுக்கு இப்போ வளர்ந்து நிக்குது. ஸோ இப்போ இது வந்து நம்ம ஒரே ஒரு வெத்தலை மட்டும் எடுத்துக்கலாம். கத்திரி எடுத்து தான் கட் பண்ணுவோம். பாத்தீங்களா, மருதாணில வெத்தலை போட்டு அரைச்சா நல்லா சிவக்கும். இப்போ இது கழுவிக்கலாம். பறிக்கும் போதே மரத்துல வந்து அங்கங்க எட்டுக்கால் பூச்செல்லாம் இருந்துச்சு, அதுக்காக லைட்டா கழுவி எடுத்துக்கிறேன். வெத்தலை ஒரு வெத்தலை போட்டேன் இதுல. வெத்தலை அப்புறம் கொஞ்சமா புளி. நம்ம பாக்கு கூட போடலாம், கொட்டை பாக்கு இல்லை அப்படின்னா புளி போடலாம் நம்ம கொஞ்சமா. இவ்வளவு புளி போட்டா போதும், குட்டியா.
இவ்வளோ புளி போட்டா போதும். எனக்கு ஒரு ஆளுக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் பறிச்சிருக்கேன் நான். மருதாணி நிறைய இருந்துச்சுன்னா நம்ம புளி எச்ச போடலாம், இல்லைன்னா கொஞ்சமா போட்டா போதும். அந்த ரோஸ் கலர் இங்க உள்ள இல்லை, இது பெருசாயிருமே. மருதாணி கொஞ்சம் தான் இருக்கு, அரைச்சிருக்கேன். அன்பே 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 உனக்காக. எடுக்கும் போதே கையில கலர் வருது. பாருங்கோ, வீடியோ அதே போல எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கோ. ரொம்ப ஈஸியான மெத்தட்ல எப்படி நம்ம மருதாணி வந்து அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு இதுல வீடியோல ஃபுல்லா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோ. அதே போல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். ஓகே, மிக்ஸி ஜார்ல இருந்து எடுத்து மாத்தும் போதே பாருங்க எப்படி செவக்குதுன்னு கலரு.
ஸோ இந்த டிசைன் குட்டியாக போச்சு. டிசைன் என்னமோ போட்டேன், மருதாணி டிசைன் நல்லா வந்தால் போதும் எனக்கு. வாவ். ஓகே.
எப்படி இருக்குது கைஸ்? டிசைன் வித்தியாசமாக இருக்கா? நம்ம கோனில் வச்சாதான் டிசைன் வரும்னு இல்லை, இதை கூட கொஞ்சம் பேனை வச்சு வரைஞ்சி கஷ்டப்பட்டு டிசைன் போட்டிருக்கேன். அப்படி ஸோ மருதாணி இலை அரைச்சிங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் கைஸ். ஓகே, வாவ், செம்மையாக கலர் வந்திருக்கு, சூப்பராக இருக்குல்ல? இது வரைஞ்சது ஒரு நாள் வரைக்கும் இருக்கும், அதுக்கப்புறமா போயிடும் அது டிசைன். ஸோ எப்படி இருக்கு பாருங்க கைஸ். ஓகே, எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். Naveena official 1M என்னோடய சேனல் நேம். ஓகே, நன்றி, வணக்கம், பாய், டாடா.